வணக்கம். தமிழருவியின் செய்திகள். செய்திகளோடு நான் மலரவன். முதலில் இடம்பெற இருக்கும் செய்திகளில் தாயக செய்தி. இந்த ஆண்டு இறுதிக்குள் நிதியமைச்சு வழங்கியுள்ள ஒரு பில்லியன் டாலர்கள் என்ற முதலீட்டு இலக்கை மூன்று மடங்காக அதிகரிக்க முடியும் என முதலீட்டு மேம்பாட்டு இராயாங்க அமைச்சர் திலும் அமுனுகம தெரிவித்துள்ளார். இதன் மூலம் சுமார் மூன்று பில்லியன் டாலர்களுக்கு அதிகமான முதலீடுகளை இலங்கைக்கு கொண்டு வர முடியும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதியின் ஊடக மையத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே முதலீட்டு மேம்பாட்டு இராயாங்க அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு இருந்ததை விட நாட்டின் முதலீட்டு சூழல் தற்பொழுது இருநூறு சதவீதத்தால் மேம்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முதலீடுகள் நாட்டுக்குள் வருவதற்கு அரசியல் ஸ்திரத்தன்மை, நிதி ஸ்திரத்தன்மை மற்றும் நாட்டின் எதிர்காலம் பற்றிய உறுதிப்பாடு ஆகியவை காணப்பட வேண்டும். தற்பொழுது நாட்டின் ஸ்திரத்தன்மை நிலவுவதை நாட்டில் வரும் முதலீடுகள் உறுதிப்படுத்துவதாகவும் ராஜாங்க அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். ஏப்ரல் இருபத்தொரு தாக்குதல் தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனா குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் வழங்கிய வாக்குமூலம் தொடர்பில் விரைவாக விசாரணை நடத்தி அதில் ஏதேனும் குற்றங்கள் உறுதி செய்யப்படுமாயின் அதற்கு எதிராக சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு மாளிகந்த நீதிவான் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினருக்கு உத்தரவிட்டுள்ளார். குறித்த தாக்குதல் தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனா வழங்கிய வாக்குமூலம் தொடர்பான வழக்கு மீண்டும் மாளிகந்த நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது நீதிவான் இதனை உத்தரவிட்டுள்ளார். அத்துடன் குறித்த வழக்கு தொடர்பான விசாரணைகளின் முன்னேற்றம் தொடர்பில் எதிர்வரும் ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி நீதிமன்றத்தில் அறிக்கை சமர்ப்பிக்குமாறும் உத்தரவிடப்பட்டுள்ளது. இறக்குமதி செய்யப்படும் பெரிய வெங்காயத்தின் விலை தற்பொழுது குறைவடைந்துள்ளதாக விற்பனையாளர்கள் மற்றும் நுகர்வோர் தெரிவித்துள்ளனர். பெரிய வெங்காய ஏற்றுமதிக்கு இந்தியா தடை விதித்துள்ளமையினால் தொடர்ந்தும் நாட்டில் பெரிய வெங்காயத்தின் விலை எழுநூறு ரூபாய் முதல் எண்ணூறு ரூபாய் வரையில் பதிவாகியிருந்தது. இதனைத் தொடர்ந்து குறித்த தடையை இந்தியா நீக்கியதன் பின்னர் பெரிய வெங்காயத்தின் விலை குறைவடைந்துள்ளது. தற்பொழுது பெரிய வெங்காயம் கிலோ ஒன்று இருநூறு முதல் இருநூற்றி பத்து ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்பட்டு வருவதாக விற்பனையாளர்கள் மற்றும் நுகர்வோர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டின் நலனுக்காக எதிர்வரும் தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனை எந்த ஒரு தரப்பினருடன் இணையவும் பிரிந்து செல்லவும் தயாராக இருப்பதாக அதன் ஸ்தாபகர் பசில் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். பத்திரமலையில் கட்சியின் தேர்தல் அலுவலகத்தை திறந்து வைத்த பின்னர் அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதேவேளை பசில் ராஜபக்ச ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவுக்கு இடையே மீண்டும் சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. எதிர்கால அரசியல் செயல்பாடுகள் தொடர்பில் இருவருக்கும் இடையே இடம்பெற்ற ஆறாவது சந்திப்பு இதுவாகும். குறித்த சந்திப்பில் கலந்துரையாடப்பட்ட விடயங்கள் தொடர்பில் இதுவரையில் எந்த தகவலும் வெளியாகவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
Yazhpanam நல்லூரிலிருந்து சிவனொளிபாத மலைக்கான மூன்று நாட்கள் தல யாத்திரை நேற்று ஆரம்பமானது. நல்லூர் கந்தசுவாமி கோவிலில் நேற்று காலை வழிபாட்டில் ஈடுபட்டதன் பின்னர் பக்தர்கள் குறித்த தல யாத்திரையை ஆரம்பித்துள்ளனர். இலங்கை முதலுதவி சங்கம், இந்து சமய தொண்டர் சபை மற்றும் மலையக இந்து குருமார் ஒன்றியம் ஆகிய இணைந்து குறித்த யாத்திரையை ஒழுங்கு செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. காபோதா சாதாந்தர பரீட்சை நிறைவடையும் வரையில் யாழ்ப்பாணம் மற்றும் கிளிநொச்சி மாவட்டங்களில் மின் கட்டணம் செலுத்தாதவர்களின் மின் இணைப்புகளை துண்டிக்காது நெகிழ்வு போக்குடன் செயல்படுமாறு துறைசார் தரப்பினரிடம் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவால் முன்வைக்கப்பட்ட ஆலோசனைக்கு சாதகமான பதில் கிடைத்துள்ளது. தற்பொழுது நாடு தழுவிய ரீதியில் காபோதா சாதாந்தர பரீட்சை நடைபெற்று வருகிறது. இதனிடையே மின் கட்டணம் செலுத்தாதவர்களின் மின் இணைப்புகளை துண்டிக்கும் செயல்பாடுகளையும் துறைசார் தரப்பினர் முன்னெடுத்துள்ளதனை அவதானிக்க முடிகின்றது. இந்நிலையில் குறித்த பரீட்சைகள் நிறைவடையும் வரையில் யாழ்ப்பாணம் மற்றும் கிளிநொச்சி மாவட்டங்களில் மின் இணைப்புகளை துண்டிப்பதில் நெகிழ்வு போக்கை பின்பற்றுவது மாணவர்களின் நலன்களை பாதுகாக்கும் ஒரு செயல்பாடாக அமையும் என துறைசார் தரப்பினரிடம் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவினால் ஆலோசனை முன்வைக்கப்பட்டது. இதனையடுத்து சம்பந்தப்பட்ட தரப்பினரால் குறித்த ஆலோசனை ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. வடமாகாண மின்சார சபையின் பணிப்பாளர் மற்றும் யாழ் மாவட்ட மின்சார சபையின் பொது முகாமையாளருடன் இடம்பெற்ற சந்திப்பின் போதே மேற்படி விடயம் கலந்துரையாடப்பட்டு தீர்மானம் எட்டப்பட்டுள்ளது. நெடுந்தீவில் ஏற்படும் மின்சார பிரச்சினைக்கு தீர்வினை காண புதிய மின் பிறப்பாக்கி ஒன்றை உடனடியாக வழங்குவது தொடர்பாகவும் கலந்துரையாடப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் கடுமையான இடி மின்னலுடனான வானிலை நிலவக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சப்ரகமுவ, தென் கிழக்கு, ஊவா மற்றும் வட மத்திய மாகாணங்களுக்கும் மாத்தளை, முல்லைத்தீவு மற்றும் குருநாகல் மாவட்டங்களுக்கும் மின்னல் தாக்கம் குறித்து சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மின்னல் தாக்கங்களினால் ஏற்படும் பாதிப்புகளை தவிர்த்துக் கொள்ள முன்னெச்சரிக்கையாக செயல்படுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. நேயர்கள், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் தாயக செய்திகள். தொடர்ந்தும் தமிழருவியோடு இணைந்திருங்கள். இனி இடம்பெறுபவை பன்னாட்டு செய்திகள். ஒலிம்பிக் தீபத்தின் நீண்ட அஞ்சலோட்ட சுற்றுப்பயணம் பிரான்ஸ் முழுவதிலும் இடம்பெற்று வரும் நிலையில் பிரான்சில் ஒலிம்பிக் தீபத்தை ஏந்தும் வாய்ப்பு ஈழத்தமிழர் ஒருவருக்கு கிடைத்துள்ளது. பாரிஸ் நகரில் கடந்த வருடம் சிறந்த பான் தயாரிப்பில் முதலிடம் பெற்ற தர்சன் செல்வராயா பிரான்ஸ் ஜனாதிபதியின் வதிவிடமாகிய எலிசி மாளிகைக்கு பான் விநியோகம் செய்யும் பெருமையை பெற்றவர். யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இவர் பிரான்சின் பாரிஸில் இடம்பெற்ற சிறந்த பான் உற்பத்தியாளர்களுக்கான போட்டியில் கடந்த ஆண்டுக்கான விருதினை பெற்றிருந்தார். இவருக்கே இம்முறை ஒலிம்பிக் தீபத்தை ஏந்தும் அரிய வாய்ப்பு கிடைத்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
தமிழகம் முழுவதிலும் பத்தாம் வகுப்பு தேர்வு முடிவுகள் வெளியான நிலையில் ராசிபுரம் அருகே பட்டணத்தில் உள்ள தனியார் பள்ளியைச் சேர்ந்த மூன்று இரட்டையர்கள் நானூறு மதிப்பெண்களுக்கு மேல் பெற்றுள்ளன. மூன்று இரட்டையர்களுக்கும் பள்ளி தாளாளர் ஆசிரியர்கள் இனிப்புகள் வழங்கி பாராட்டுக்களை தெரிவித்துள்ளனர். உலகம் முழுவதிலும் தரமற்ற மூலப்பொருட்களை கொண்டு உணவு தயாரிக்கப்படுவதாக புகார் எழுந்துள்ள நிலையில் பெப்சிகோ இந்திய உணவு நிறுவனத்தின் லேஸ் சிப்ஸ் தயாரிப்பில் மாற்றத்தை கொண்டு வர உள்ளதாக அறிவித்துள்ளது. லேஸ் சிப்ஸ் தயாரிக்க பாமாயில் மட்டுமே பயன்படுத்தப்பட்டு வந்த நிலையில் தற்பொழுது பாமாயிலுடன் சூரியகாந்தி எண்ணெயும் சேர்த்து பயன்படுத்தும் சோதனையில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. நேயர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் தாயகம் மற்றும் பன்னாட்டு செய்திகள். தாயகம் மற்றும் பன்னாட்டு செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் இன்னும் ஒரு செய்தி தொகுப்பினூடாக உங்களை நான் சந்திக்கின்றேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.